பொதுச் செயலாளர் வந்து களத்தில் இறங்கி இந்த டெல்டாக்கெல்லாம் போய் அரசுக்கு எதிராக நடவடிக்கையில் இறங்கி கட்சியை வலுப்படுத்தும் போது அதிமுக இருந்து சிலர் வந்து எதிர்ப்பு குரல் கிளம்பி அதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இது தேர்தல் வர நேரத்தில் இது எப்படி இருக்கு சார்?
இது வந்து எதிர்கட்சியுடைய பணியை வந்து முடக்கிறதுக்காக ஆளுங்கட்சி செய்கிற ஒரு தந்திரம். ஏன்னா டெல்டா மாவட்டத்துக்கு எடுத்த உடனே யாரு நான் டெல்டா மாவட்டக்காரன் சொல்றது யாரு? முதலமைச்சர் தான் சொல்லுவார், நான் டெல்டா மாவட்டத்துக்காரன்னு சொல்லுவார். அப்படிப்பட்டவர் என்ன செஞ்சிருக்கணும்? அந்த மாவட்டத்தில் இருக்கிற பாதிக்கப்படுற விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் செஞ்சிருக்கணும், முறையாக அந்த நெல் கொள்முதல் பண்ணியிருக்கணும். இவர் போய் அது இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இவர் போய் பார்த்து எல்லாம் முறையிட்டு இவர் ஒரு விவசாயியா எங்கள் பொதுச் செயலாளர் இருப்பதனால எங்கள் பொதுச் செயலாளர் போனார், போய் பார்த்தாரு, அங்கே இருக்க நிலையை எடுத்து சொன்னார். ஒரு மாண்பு எதிர்கட்சி தலைவர் செய்ய வேண்டியதை பணியை செஞ்சார். ரெண்டாவது, தானும் ஒரு விவசாயிகள் கஷ்டப்படுறதை எடுத்து சொல்றார். அது அரசாங்கம் முறையாக கேட்டு அதுக்கான நிவாரண உண்மையா என்ன கண்டறிந்து அதை நிவர்த்தி பண்றதுக்கு பணியை செய்யணும். அதை விட்டு அமைச்சர்களையும் நம்ம சிற்றரசரையும் அனுப்பி அது இல்லை அந்த மாதிரி இல்லைன்னு அப்புறம் அவங்க சொன்ன பிறகு ஆமான்னு இப்போ போர்க்கால அடிப்படை, அப்புறம் பார்த்தா பத்திரிகையில் போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு வருது. ஆக இந்த அரசாங்கம் வந்து இந்த மாதிரி பணியை அதிமுகவுடைய பணியை முடக்குவதற்காக எங்கள்லேயே மனமாச்ச எல்லாருமே ஒரே ஒத்த கருத்தோடு இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்கிறது இல்லை. எல்லாருக்கும் மன வேற்றுமை இருக்கும், ஏற்றத்தாழ்வு, ஈகோ ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கும். அவங்கள வைத்து கொண்டு எப்படியாவது இந்த ஆட்சியை உடைய அவலங்களை மூடி மறைக்கலான்னு பார்க்குறாங்க.
தொடர்ந்து பாத்தீங்கன்னா மேற்கு தொகுதியிலேயே வந்து மையம் கொண்டது போலவே இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா மாடக்குளம் கரைகளை பார்த்தாரு. இப்போ நேற்று வந்து அந்த கிருதுமால் நதி வாய்க்கால்லாம் கிளீன் பண்ணிட்டு அமைச்சர் மூர்த்தி வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு. அவனியாபுரம் அந்த திருப்பரங்குன்ற கம்மா போற பகுதியில ஆய்வு பண்றோம், தூர்வாடுறோம் அப்படின்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவரு சும்மா நாடகம் ஆடுறாரு. அந்த 17 கோடிக்கு போடப்பட்ட நம்ம மாடக்குளம் கம்மாய் 17 கோடிங்க, 11 கோடிக்கு ஏல விடப்பட்டு அந்த சாலை அந்த கரையை பார்த்தா ஒரு மழைக்கு தாங்கலை. ரொம்ப மோசமான சாலை, கரை மோசமாக இருக்கு. அந்த மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்து அப்புறம் நான் போய் பார்த்து பத்திரிகையில் இழுக்க வச்சு, நீங்கள் தான் ஊடகங்கள்லாம் வந்தீங்க, பார்த்தீங்க, பத்திரிகையில் போட்டீங்க. அது வரைக்கும் இவர் போகவே இல்லை. மூர்த்தி எத்தனை தடவை போய் இப்போ டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கொடுத்தாரு, போனாரா? நாங்கள் சொல்லி மக்கள் சொல்லி எல்லாம் கேட்கல. கடைசியில் இவர் போய் ஏதோ ஒரு பணிக்காக மாடக்குளம் போகும்போது எல்லா மக்கள் பூரா எதிர்ப்பு தெரிவித்து பூரா சாக்கடை நிறைஞ்சதாங்க, நாங்கள் வேற சாக்கடையில் வாழ்கிறோம், நீங்கள் சொகுசாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்ததன் அடிப்படையில் அவர் இப்போ போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ போயிருக்காரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவர் மனசாளுக்கும் இல்லை, சும்மா மக்களை ஏமாற்றி எப்படியாச்சும் இந்த தொகுதி மீட்டெடுக்கணும், நமக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் போய் தண்ணி இந்த மாதிரி பிரச்சனையை எப்படியாச்சும் தீர்வு கண்டா சரி, எங்களுக்கு தொகுதி மக்களுக்கு நன்மை கிடைச்சா சரி, நன்மை கிடைக்கிறதுக்கு மூர்த்தி செயல்பாடு இருந்தால் நல்லதுதான்.
தேவர் ஜெயந்திக்கு அப்புறம் ஒரு பரபரப்பான சூழ்நிலையா போய்கிட்டு இருக்கேன்.
சார், ஒன்றிணைப்புன்னு சொன்னாலே கட்சியை விட்டு நீக்கிடுறாங்க சார்.
அதான்
அதே போல அவர் வந்து நிரந்தர பொதுச் செயலாளர் இல்ல, தற்காலிக பொதுச் செயலாளர், நான் நீதிமன்றம் வர போவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் சார். ஒருங்கிணைப்புன்ற வார்த்தையை பிடிக்காதா சார் பொதுச் செயலாளருக்கு?
அப்படி இந்த மாதிரி வித்தண்டம் விதமாக கேட்கக்கூடாது. அதாவது என்னங்க, ஒரு பொதுச் செயலாளர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர்னா, இப்போ நான் மாவட்ட செயலாளர், எனக்கு கீழே தலைவர் இருக்கார், துணை செயலாளர் இருக்கார், இணை பொருளாளர் இருக்கார், இணைச் செயலாளர் இருக்காங்க, துணை செயலாளர் இருக்காங்க. நான் சொல்கிற பிரகாரம் நடந்தால் தான் சரியாக வரும். என் கூட இருந்துக்கிட்டு எங்கள் அவைத்தலைவர் எனக்கு இது பண்ணாருன்னா, நான் சொல்கிற கருத்தை எடுத்து சொன்னா தான் மாவட்ட நிர்வாகம் சிறப்பாக கட்சி நடத்த முடியும். அது இல்லாமல் ஒரு இது பண்ண முடியாது. அது மாதிரி ஒரு மாபெரும் இயக்கத்தில் அவர் முதலமைச்சர், அவர் பொதுச் செயலாளரை ஆக்குறதுக்கு எல்லாரும் தான் பாடுபட்டாங்க. இதே இப்போ நீங்கள் சொல்கிற, நீ யாரை நோக்கி சொல்கிறீங்களோ அது செங்கோட்டையன் தான் கை தூக்குனவர், ஒற்றை தலைமை வேணுன்றவர், பொதுச் செயலாளர் ஆக்கணுன்றவர் அவர் தான். அப்புறம் இன்னைக்குன்னு என்ன வந்துருச்சு, என்ன ஒன்று விடுங்க, பொதுச் செயலாளர் இந்த கட்சிக்கு எது நல்லதோ அதை செய்கிறார். அவர் தலைமையில் நம்ம போகும்போது இந்த நேரத்தில் நமக்கு யார் எதிரி? நமக்கு திமுக எதிரி. திமுக எதிரின்னா நமக்கு அவங்களுக்கு என்ன நிலத்தகராறா? ஒன்றும் இல்லை. திமுகவுக்கு அண்ணா திமுக நிலத்தகராறுலாம் ஒன்றும் இல்லை. மக்கள் விரோத ஆட்சி திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் சரி, மக்கள் பணி செய்யாம அவங்க வாரிசு அரசியல முன்னெடுப்பாங்க. ரெண்டாவது என்னன்னா, பெருத்த ஊழல், கீழே இருந்து மேலே வரைக்கும் ஊழல் நடக்கும். ஊழல் நடக்குதுன்னா நாள்தோறும் பத்திரிகையில நீங்களே போடுறீங்க, பத்திரிகையில காமிக்கிறீங்க, நிர்வாகம் மோசமாக இருக்குன்னு நீங்களே சொல்றீங்க. ஒரு எடுத்துக்காட்டு, மாநகராட்சி நிர்வாகமே 200 கோடி ஊழல் நடந்தது. 69 மாநகராட்சி உறுப்பினர் இருக்காங்க திமுகவில். 69 பேர்ல 5 மண்டல தலைவர் எடுக்க முடியல, எடுக்கல. நிர்வாகம் இதனால இந்த இதுனா மறு சீராய்வு, வரி சீராய்வு நடத்த சொன்ன நீதி அரசரையும் இவங்க வந்து இன்னைக்கு நீதி அரசரையும் மதிக்கல, நீதிமன்றத்தையும் இந்த ஆட்சியாளர் மதிக்கல, நிர்வாகம் மதிக்கல. ஏன்னா இன்னைக்கு எப்படி அதிகாரிகளை வச்சுக்கிட்டு எப்படி போய் எடுக்க முடியும்? வீடுகள்லாம் பிரதிநிதி இருந்தா தானே முடியும், செய்யல. ஆக இந்த நோக்கத்தில் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும்னு மக்களும் நினைக்கும் போது இன்னைக்கு இருக்கிற நோக்கத்தில் நமக்கு ஒரே இது என்ன பார்வை, திமுக எதுக்கணும். அந்த பார்வையில் வந்தாங்கன்னா பரவாயில்ல. இந்த நேரத்தில் தன்னுடைய ஈகோவை போய் பயன்படுத்துறன்றது தவறு. அதனால நடவடிக்கை எடுக்கிறாரு. இதுக்காக ஒருங்கிணைப்பதை அவர் பிடிக்காதா அப்படின்லாம் ஒன்றும் இல்லை.
எத்தனை பேர் இப்போ எங்கள் இதுலேயே இந்த பேராசிரியர் போனார் வந்தார், அவருக்கு பதவி போட்டு கொடுத்துருக்காரு. எத்தனை பேர் போனாங்க வந்தாங்க, களத்தில் பணியாற்றுறவங்க அவங்கெல்லாம் கூப்பிட்டு தானே வச்சுருக்கோம். யாரு இந்த கட்சிக்கு நன்மை செய்வாங்களோ அவங்கள வச்சுக்கிட்டு பொதுச் செயலாளர் நடத்துகிற இதுதான் ஒரு கட்சியினுடைய தலைமையினுடைய பண்பு. ஒரு தலைமைன்னு உருவாக்கிட்டா அந்த தலைமை சொல்றதுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். தலைவர்கிட்ட கேட்காம செய்யக்கூடாது. ஊடகங்கள் மூலமாக என்னுடைய கருத்தை சொல்லுவது எனக்கு கூட மன வருத்தம் இருக்கும், எனக்கே பல வருத்தம் இருக்கும். வருத்தம் இருக்குன்னா அதுக்காக நான் ஊடகத்தில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? பொதுச் செயலாளர் பார்த்து முறையாக முறையிட்டு அது மாதிரி தான் செய்யணும். அப்படியும் செய்யலைன்னா அப்புறம் அமைதியாக இருந்துட்டு அப்புறம் எப்போ சொல்கிறாங்க அப்போ கேட்குறோம், அப்புறம் இது பண்ணணும். அதான் செய்யணுமே ஒழிய கட்சிக்கு விரோதமாக புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா உருவாக்கின இந்த கட்சி, வளர்த்தெடுத்த அந்த கட்சிக்கு பாதகமாக யாரை செய்தாலும் பொதுச்செயலாளர் நடவடிக்கை எடுத்தால் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் வரவேற்க செய்வாங்க. அதே மாதிரி நிர்வாகிகளும் வரவேற்கத்தான் செய்கிறோம். அவ்வளவுதான்.
சார், இந்த வட்டம் வந்து சட்டமன்ற தேர்தலில் மேற்கு தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா சார், நீங்க உட்பட நட்சத்திர வேட்பாளர்கள், முக்கியமான வேட்பாளர்கள்லாம் ரொம்பவும் எதிர்பார்க்கக்கூடிய தொகுதியா மேற்கு தொகுதி இருக்கு சார். இந்த சூழ்நிலையில உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு?
இன்னும் 6 மாசம், இது இன்னும் 6 மாசம் இருக்கு. எங்களை பொறுத்தளவுக்கு மக்கள் தான் எஜமானர்கள். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா மக்கள்கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும், எங்கிட்ட கேட்கக்கூடாது. உங்களுடைய ஏற்கனவே பணியாற்றி இருக்கிற sellur raju நல்லா அவர் செயல்பாடு உங்களுக்கு பிடித்திருக்கா, இல்லை புதிதாக கொண்டு வர போறீங்களா? திமுக, அதுவும் திமுகவிலிருந்து கொண்டு வர போறாங்களா? ஒரு மாமன்ற உறுப்பினரே சமாளிக்க முடியல. மதுரையில் ஒவ்வொரு வார்டிலையும் மாமன்ற உறுப்பினரே சமாளிக்க முடியல. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்தால் என்ன மாதிரி சமாளிக்க முடியும், எப்படி சமாளிக்க முடியும் மக்களுக்கு தெரியும். அவனுடைய நல்ல எதுக்காச்சும் போக முடியுமா? நாய் அவுத்து விட்டுருவாங்க. வீட்டுக்கு போனால் மனு கொடுக்கணும், கோரிக்கை வைக்கணும், நாய் அவுத்து விட்டுருவாங்க. அதெல்லாம் அவங்கள ஜமீன்தார் போக்கில் இருப்பாங்க. திமுகன்றது என்னன்னா எப்பவுமே மக்கள் பணி செய்ய மாட்டாங்க. தேர்தலுக்கு முன்பாக இனிக்க இனிக்க பேசுவாங்க, தேர்தல் முடிந்த பிறகு அதே மறந்துடுவாங்க, மக்களையும் மறந்துடுவாங்க எல்லாரும். நம் நாடு படத்தில் மாதிரி தான், நம் நாடு படத்தில் சொல்லுவார், துரை உனக்கு அரசியலே பணத்தை பாலை, அவர் என்ன ரெங்காராவு தான் சொல்லுவார், அரசியலே பண்ண தெரியல. ஏழைகிட்ட என்ன சொல்லணும், மக்களை காப்பாற்றுறான், மக்கள் பணக்காரன்கிட்ட உன்னை காப்பாற்றணும், மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கணும். பணக்காரன்கிட்ட என்ன செய்யணும், ஏழைகிட்ட உன்னை காப்பாற்றணும்னு நோட்டை வாங்கணும். கடைசியில் பதவிக்கு வந்துட்டோமா ரெண்டு பேர்த்தையும் மறந்துடணும், நம்ம வாட்டுக்கு நம்ம பணியை செய்யணும் அப்படின்னு. அதை தான் திமுக கடைபிடிக்கும். நம் நாடு படத்தில் வர்ற மாதிரி தான் திமுக எப்பவுமே. இப்ப இல்லை, அவங்க அவங்க மாறவே மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமும் மாறாதுன்னு மாதிரி திமுக ஆட்சிக்கு வந்த மறுமுறை ஆட்சிக்கு வந்திருக்கா.
ஒரு முறையாச்சும் மறுமுறை ஆட்சிக்கு வந்திருக்கா? தனித்து நின்று ஆட்சிக்கு வந்திருக்காங்களா? நாங்க தனித்து நின்று எங்க சாதனை சொல்லி மக்களை சந்திச்சு ஓட்டு வாங்கியிருக்கோம். தனித்து நின்று 2016 அதிமுக இது மாதிரி நின்று இருக்காங்களா? இப்ப ஏன் கூட்டணியை விட மாட்டேன்றாங்க? வலுவா பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் தனக்கு செல்வாக்கு இல்ல, திமுகவுக்கு செல்வாக்கு இல்ல. கூட்டணி பலத்தை சொல்லி நம்ம மக்களை மாயத்தை உருவாக்கி நம்ம ஜெயிக்கணும். நம்ம அடிச்சு வச்சிருக்க நோட்டை கொடுத்து மக்களை ஏமாற்றி நம்ம ஜெயிச்சு வரணும். வந்துட்டு அப்புறம் இவங்களை ஒரு கை பார்த்துக்கிறோம். மக்களை எப்படி மக்களை ஒரு கை பார்த்துக்கிறோமோ அவங்கள பார்த்துக்கிறோம்னு சொல்லி செய்யறாங்க.
சார், உங்க மன வருத்தத்தை பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லிட்டீங்களா? நீங்களே மன வருத்தம் இருக்குன்னு சொல்லி.
யார் சொன்ன? அது இல்லைங்க, ஒரு எக்ஸாம். நீ என்னங்க, நீ வேற தேவையில்லாத நீ ஏதோ ஒரு டாபிக்கா போட்டு பிரேக் நியூஸ்ன்னு போடுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு மனுஷனுக்கு ஒரு மன வருத்தம் இருக்குன்னா என்னைய சொல்லல, செல்லூர் ராஜன் சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு உதாரணம் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மன வருத்தம் இருக்குன்னா மன வருத்தத்தை பொது வெளியில சொல்லக்கூடாது. அதுக்காக பொதுச் செயலாளருக்கு எகென்ஸ்டா இருக்கவங்க போய் அவங்களோட போய் இருந்து சும்மா வருவாங்களா? பொதுச் செயலாளர் அப்புறம் எப்படி நடவடிக்கை எடுக்காம இருப்பாரு? அதுக்காக சொன்னா நீங்க உடனே சொல்லு, அதை ஒரு பிரேக் நியூஸா போட்டுறாங்க. அப்பா நீங்க ஒரு இதுக்கு சொல்றேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனஸ்தாபம் இருக்கும், ஈகோ ப்ராப்ளம் இருக்கும். அதை வந்து பொது வெளியில காமிக்க கூடாது. அது வந்து பொதுச் செயலாளர் முறையாக முறையிட்டு அவங்ககிட்ட சொல்லணும்ன்றது சொல்றேன். என்னைய சொல்ல எனக்கு ஒன்றும் மன வருத்தம் இல்லை, என்னைய நல்லா தான் வச்சிருக்காரு. நாங்கள் இப்போ கூட மருதுபாண்டியர் சிலைக்கு அணைச்சி வந்தோம், நல்லா சிறப்பாக மகிழ்ச்சியாக கலந்துக்கிட்டு போனார்.
இந்த கரூர் சம்பவம் குறித்து அஜித் வந்து சொல்லியிருக்காரு, இது தனிப்பட்ட முறையில் அவர் மட்டுமே பொறுப்பாக மாட்டாரு, கூட்டம்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அஜித்தோட கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நடிகர்கள் இவ்வளவு நாள் கழிச்சு அவர் சொல்றாரு, எதுக்காக சொன்னாரு என்னன்னு தெரியல. அவர் ஒருவேளை திரும்ப ஷூட்டிங் போக போறாருன்னு நினைக்கிறேன். ஏன் கார் ரேஸ் அது இதில் இருந்தார், இப்போ ஷூட்டிங் போக போறாரு. இப்போ அஜித் ஒரு இப்போ சில பத்திரிகைகள் நீங்கள் தான் போட்டேன், அஜித் சினிமா உலகிலிருந்து விலகுகிறாரா அப்படின்னு இருக்கும். இப்போ ஒரு கருத்தை சொல்லி அவர் பேச்சை நீங்கள் எல்லாத்துலையும் போடுற மாதிரி ஆக்கிட்டாரு. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
மேற்கு தொகுதி தற்போதைய நிலை.
தற்போது நிலை எப்பவும் போலதான் இருக்கு. மக்கள் நல்லா தான் இருக்காங்க. என்னம்மா நல்லா இருக்கீங்களா? என்னம்மா அவங்கள்ட்ட கேளுங்க. ஏன் மக்களினுடைய நிலையை எங்கிட்ட கேட்கக்கூடாது. மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தான் எங்களுக்கு எஜமானர்கள். இப்ப கூட என்ன சொல்றாங்க, உங்க கூட்டணி பலம் இல்ல, எங்கிட்ட கூட்டணி பலமும் இருக்கு, மக்கள் பலமும் இருக்கு அதிமுகவுக்கு. அதனால பொதுச் செயலாளர் இறங்கி கோல் அடிக்கிறார், இறங்கி சிக்ஸர் அடிக்கிறார், வர்ற பாலெல்லாம் சிக்ஸர் அடிக்கிறார் பாருங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை திமுக வந்து இது நடவடிக்கை எடுப்பாங்களா? சும்மா இறங்கி பொதுச் செயலாளர் வந்து இறங்கி சிக்ஸர் அடிக்கிறார். யாரும் கட்சிக்கு விரோதமாக யார் செயல்பட்டாலும் அவங்க நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காரு. இதுல நம்ம அவரை பாராட்டணும்ல. அதை பாருங்க. சரிதானே? சரி சரி, வாங்க.